எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறை நேசர்களே, அன்பு சகோதரர்களே, நமக்கு கனவுகள் தென்பட்டு விட்டால் அந்த கனவுகளை யாரிடத்தில் கூற வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலையும் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். சுனனு தாரமியில வரக்கூடிய ஹதீஸ், அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா தகுஸ்ஸுர் ரு'யா இல்லா அலா ஆலிமின் அவ் நாசிஹ். எமது கனவுகளை ஒரு மார்க்க அறிஞர் அல்லது ஒரு உபதேசியிடமே தவிர வேறு யாரிடத்திலும் கூற வேண்டாம் என ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக எமது கனவுகளுக்கான சரியான விளக்கங்களை அவர்களால் கூற முடியும். அந்த கனவுகளுக்குள்ளால் உள்ள பல வகையான ரகசியங்களையும் அவர்களால் பாதுகாக்க முடியும். எனவே நமது கனவுகளை கூறும் பொழுது தகுதியான நல்லவர்களிடம் கூறி அதற்கான பிரதிபலனை நாம் அடைந்து கொள்ள வேண்டும்.